தீவிர சிகிச்சை பிரிவில் evks Elangovan, நள்ளிரவில் மருத்துவமனை விரைந்த முதல்வர் Stalin. அதாவது காங்கிரஸ் மூத்த தலைவர் evks இளங்கோவனுக்கு மூச்சு திணறல் காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். நேற்று இரவு உடல்நிலை பின்னடைவை சந்தித்த அவர் தற்போது தீவிர சிகிச்சை பிரிவில் உள்ளார். காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவரும் எம்எல்ஏமான evks இளங்கோவனுக்கு ஏற்கனவே பேஸ்மேக்கர் வைத்துள்ளனர். இந்த நிலையில் மூச்சு விடுவதில் திணறல் ஏற்பட்டதால் கிண்டியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். நேற்று இவர் திடீரென நுரையீரலில் சளி காரணமாக மூச்சு திணறல் அவருக்கு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. உடல்நிலை பின்னடைவை சந்தித்த நிலையில் வெண்டிலேட்டர் உதவியுடன் தற்போது அவர் சுவாசித்து வருகிறார். மேலும் evks இளங்கோவனின் ஆதரவாளர்கள் கவலையடைந்துள்ளனர். இந்த நிலையில்தான் தமிழக முதலமைச்சர் mk Stalin evks இளங்கோவனை மருத்துவமனையில் நேரில் சந்தித்து உடல்நலம் குறித்தும் விசாரித்தும் அளிக்கப்பட்டு வரும் சிகிச்சைகள் குறித்தும் மருத்துவர்களிடம் கேட்டு அறிந்தார். மேலும் அமைச்சர் மா சுப்பிரமணியன், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை ஆகியோர் உடனிருந்தனர். இதனைத் தொடர்ந்து மருத்துவமனை வளாகத்தில் செய்தியாளரை சந்தித்த செல்வ பெருந்தகை, evks இளங்கோவனின் உடல்நிலை சற்று பின்னடைவு ஏற்பட்டது, இப்போது தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது என்றார். மேலும் முதலமைச்சரும் நானும் நேரில் சென்று பார்த்தோம். தீவிர சிகிச்சையில் என்னென்ன மருத்துவ உதவிகள் அளிக்கப்படுமோ அதை அனைத்தையும் மியாட் மருத்துவமனை சிறப்பாக அளித்து வருகிறது என்றார். மீண்டும் இளங்கோவனன் மீண்டும் குணமடைந்து வந்து வரும் 9ஆம் தேதி சட்டமன்றத்தில் அவர் குரல் ஒலிக்கும். இவிஎஸ் குரலை கேட்க தமிழக மக்கள் ஆவலோடு உள்ளார்கள் என தெரிவித்தார். இந்த நிலையில்தான் இளங்கோவனன் உடல்நிலை கவலைக்கிடமாக இருப்பதாக வந்த தகவலை அடுத்து முதலமைச்சர் Stalin அவர்கள் அவசர அவசரமாக மருத்துவமனை சென்று அவருடைய மருத்துவ சிகிச்சை குறித்தும் கேட்டறிந்தார். மேலும் அவருக்கு அறுவை சிகிச்சை செய்யப்பட்டு வருவதாகவும் உடல்நலம் தேறி வருவதாகவும் மருத்துவ தரப்பில் சொல்லப்பட்டு வருகிறது. இந்த தகவல் ஒட்டுமொத்த திமுகவினரையும் சற்று பதட்டமடைய வைத்து வருகிறது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.